ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலாண்டில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் 5. இந்த பாடத்தோட தலைப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மேகம் வழிநடத்துதல். மேகம் வழிநடத்துதல். இந்த பாடத்தை படிக்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. யார் சொல்லிக் கொடுப்பா? ஆமா, எல்லாம் ஸ்டீபன் அங்கிள் சொல்லிக் கொடுப்பாங்க. Stephen uncle, Stephen uncle.
Hello Titus, how are you? எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
நல்லா இருக்கியா?
ம்
ஓகே, இந்த காலாண்டுல 5வது பாடத்தை இன்னைக்கு நம்ம படிக்க போகிறோம் இல்லையா?
ம்
உனக்கு பாடத்தை படிக்க ஆசையா?
ஆ ஆமாம் அங்கிள்.
ஸ்டோரி கேட்க ஆசையா?
ஆமாம் அங்கிள்.
பைபிள்ல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம்
அதை கேட்கறதுக்கு முன்னாடி ஸ்ருதி அப்படின்னு ஒரு பாப்பா இருந்தா.
ம்
அந்த பாப்பா இந்த பேப்பர் கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, காகித பூக்கள், அப்புறம் பொம்மை, இதெல்லாம் அழகா செய்வா.
ஆமாம்.
அவர் சம்மர் கேம்ப்ல அவர் நிறைய நல்ல பொருட்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ என்ன பண்ணா, அவ ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது ரூத்து, ஆண்ட்ரூ, அலெக்ஸு, இவாஞ்சலின்னு, அப்புறம் சந்தியா, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணாங்க, சம்மர் கேம்புக்கு இந்த ஸ்ருதியும் போனா. அப்ப இவ போறப்ப யாராவது வழி காட்டணும்ல, ஒரு அங்கிள் வழி காட்டினாங்களா?
ம்
வழி காட்டிட்டு போனதுனால கரெக்டா அவங்க சம்மர் கேம்புக்கு என்ன பண்ண முடிஞ்சிச்சு, போக முடிஞ்சிச்சு.
போக முடிஞ்சது.
அப்படி வழிகாட்டி இல்லைன்னா என்ன இருக்கும்?
அவங்க கதை கந்தலாயிருக்கும்.
கரெக்ட், அவங்க கதை கந்தலாயிருக்கும். இதே மாதிரிதான் பாரு, இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தின ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை கேட்கறதுக்கு உனக்கு ஆசையா?
ம்
சரி வா, நம்ம மோசே இருந்த காலத்துல அங்க நடந்த விஷயங்களை போய் நம்ம பார்ப்போம்.
ம் Ready, 1 2 3.
போலாமா? Ready, 1 2 3. Titus, அங்க பாத்தியா டைட்டஸ், அங்க கஷ்டப்படுறாங்கல்ல
ஏன் அங்கிள் அப்படி கஷ்டப்படுறாங்க?
அந்த மக்கள் யார் தெரியுமா? அவங்க தான் இஸ்ரவேல் ஜனங்கள், அடிமையாயிருந்த ஜனங்கள்.
ம்
இவங்களை காப்பாத்துறதுக்காண்டி மோசே என்ற இரட்சகனை கடவுள் எழுப்பினாரு. பாருங்க, இவங்கெல்லாம் ஏன் தெரியுமா அடிமையா இருக்கிறாங்க?
ஏன் அங்கிள்?
எகிப்துல இந்த ஜனங்கள் வந்து அவங்க செங்கல் இருக்கணும், அப்புறம் எகிப்து மன்னன் பார்வோனுக்கு வேலை செய்யணும். அப்படி இருந்தாதான் அங்க இருக்க முடியும், இல்லைன்னா அவங்களை கொன்றுவாங்க. இந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குறதுக்காண்டி ஏசாமி யார் அனுப்புனார் தெரியுமா?
யார் அங்கிள்?
மோசே அங்கிள் அனுப்புனாங்க.
மோச அங்கிளையா?
ஆமா, மோசே அங்கிள் போய் பார்வோன் ராஜாட்ட போய், ராஜா ராஜா என்னுடைய மக்களை விடுதலை ஆக்கணும்னு கடவுள் சொல்றாருன்னு அவ விடவே இல்லை. ஏசாமி என்ன செஞ்சாரு? 10 வாதைகளை அனுப்புனாரு.
10 வாதைகளா?
10 வாதைகளை அனுப்புனாரு. அப்படி அனுப்பி 10வது வாதம் முடிஞ்சு அந்த மக்கள் வெளியில வந்தாங்க. இப்ப ஜனங்களெல்லாம் விடுதலையாகி போறாங்களா? விடுதலையாகி போறாங்கல்ல. இப்ப யாருக்கு நஷ்டம்? இந்த ராஜாவுக்கு, பார்வோனுக்கு நஷ்டம் தானே.
பார்வோன்.
உடனே விடுதலையாகி போறாங்க. அது எது தடையா இருந்துச்சு?
செங்கடல்.
செங்கடல் தடையா இருந்துச்சுல்ல. உடனே மக்கள்லாம் ஐயோ பார்வோன் பின்னாடி அவனோட சேனைகள்லாம் கூட்டிட்டு வராங்க, செங்கடல் வேற தடையா இருக்குது, இப்ப எப்படி போறோம்ட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க? பயந்தாங்க.
அப்படியா அங்கிள்?
ஆமா, எல்லாரும் பயந்தாங்க. எல்லாரும் பயப்படுறப்ப ஏசாமி என்ன பண்ணாரு? மோசே அங்கிள் கிட்ட, மோசே உன் கையில என்ன வச்சிருக்கேன்னு கேட்டாங்க. உடனே மோசே சொன்னாரு, என் கையில ஒரு கோல் வச்சிருக்கிறேன் அப்படின்னாரு.
அங்கிள், எனக்கு ஒரு டவுட்டு. மோசே அங்கிள்கிட்ட எப்படி ஏசப்பா பேசினாங்க?
ஆமா, ஏசாமி வானத்துல இருந்து என்ன பண்றாரு? மோசே கிட்ட முகமுகமா பேசுனேன்னு சொல்றாரு. அப்போ மோசே கிட்ட பேசுறாரு. பேசும் பொழுது உன் கையில என்ன வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே கோல் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, நீ அந்த கடலை பார்த்து, செங்கடலை பார்த்து நீட்டு அப்படின்னு உடனே செங்கடலை பார்த்து நீட்டுனாரு. அங்க பாரு பாரு, மோசே அங்கிள் நீட்டின உடனே கடல் ரெண்டா போயிருச்சு. பாத்தியா? பாத்தியா, கடல் ரெண்டா போயிருச்சு. இப்ப பாரு, ஜனங்கள்லாம் அதுக்குள்ளார போறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் இங்க பாரு எவ்வளவு மீன்கள், இங்க பாரு ஆமை, இங்க நிறைய டால்பின் எல்லாத்தையும் பார்த்துட்டு அது நடுவுல அப்படியே போறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமெல்லாம் நிறைய இருக்கு.
அடுத்த கரை வருது. கரை வந்த பிறகு ஜனங்கள்லாம் போறாங்க. பின்னாடி யாரு துரத்துறா?
பார்வோன்.
பார்வோனும் உன்னுடைய சேனைகளும் துரத்துறாங்க. பின்னாடியே புடிச்சிடலான்னு வராங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியில போயிட்டாங்க கடலுக்கு அங்கிட்டு. இப்ப உள்ளுக்குள்ளார வந்த பார்வோனையும் பார்வோனுடைய சேனைகளையும் அவனுடைய ரதங்களையும் ஏசாமி என்ன பண்ணாரு? திரும்பி மோசே கிட்ட பேசினாரு. மோசே உன் கோலை திரும்பியும் கடல் கிட்ட நீட்டுனாரு. திரும்பியும் அந்த பக்கம் போய் கடல் கிட்ட நீட்டினாரா, கடல் ரெண்டும் அப்படியே மூடிருச்சு.
ஐயோ, அப்பனா பார்வோன் என்ன ஆயிட்டாங்க?
பார்வோனுடைய சேனைகள் ரதங்கள் எல்லாமே கடல்ல மூழ்கிட்டாங்க. எல்லாருமே கடல்ல மூழ்கி இறந்துட்டாங்க.
இஸ்ரவேல் ஜனங்கள் நைட்டுல பார்த்தேன்னா அவங்க குளிரா இருக்கும்ல, வனாந்திரத்துலலாம் குளிரா இருக்கும், குளிரும், அப்புறம் வழியும் தெரியாது, இருட்டா இருக்கும்.
ம் ஆமா அங்கிள்.
அதுக்காண்டி கடவுள் இரவுல அக்கினி ஸ்தம்பமா வழிகாட்டியாகவும், பகல்ல பயங்கர வெயிலா இருக்கும்ல, நம்மளே வெயிலுக்கு தாங்க முடியல.
அப்படியா? ம்
அப்ப மக்கள் வனாந்திரத்தில் நடக்கிறப்ப எவ்வளவு வெயிலா இருக்கும், அவங்களுக்கு கொடை மாறி மேக ஸ்தம்பமாவும் அவர் என்ன பண்ணாரு, இருந்து வழி நடத்தினார்.
அப்படியா அங்கிள்?
புரியுதா?
ம்
அப்ப இந்த ஸ்ருதிக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் எப்படி ஒரு வழிகாட்டி தேவைப்பட்டாங்களோ, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிகாட்டியா யார் இருந்தா? நம்ம தேவன் இருந்தாரு. அவர் எப்படி அவங்கள வழி நடத்தினாரு? மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினாரு.
அக்கினி ஸ்தம்பத்தினாலும் நிறுத்தினாரு.
இப்ப அந்த கரையில அங்கிட்டு போய் எல்லாரும் சேர்ந்துட்டாங்கல்ல. இப்ப கடவுள் செஞ்ச அற்புதத்தை பார்த்தாங்கல்ல.
ஆமா.
பார்த்துட்டு மோசையோட அக்கா ஒரு சூப்பரான பாட்டு பாடுனாங்க.
ம் என்ன பாட்டு அங்கிள்?
உனக்கு தெரியும், என்னோட சேர்ந்து பாடுறியா? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்?
தாவே தேவர்களில் உமக்கப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்?
உமக்கப்பானவர் யார்? உமக்கப்பானவர் யார்?
உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த பாட்டை மிரியாமும் மற்ற எல்லாரும் பாடுனாங்க.
அப்படியா?
அப்ப நம்ம பாட்டு மூலமா கடவுளை நம்ம துதிக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த பகுதி எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்குங்க?
பைபிள்ல யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்துல இருக்குது. எங்க இருக்குது?
அப்படியா? யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்துல இருக்கு.
Very good Titus. இந்த பாடத்துக்கான மனப்பாட வசனம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் அங்கிள்.
எங்க சொல்லு பாப்போம்.
சங்கீதம் 119:10. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். சங்கீதம் 119:10.
வெரி குட் டைட்டஸ், சூப்பரா சொன்னீங்க. மனப்பாட வசனம் அவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸும் கத்துக்கிட்டாங்கல்ல.
ம் ம் சரி அங்கிள்.
ஓகேவா? ஓகே டைட்டஸ், இந்த பாடத்துக்கான புதிர் எத்தனை?
5
ஓகே டைட்டஸ், அங்க பாரு, ஒரு பிக்சர் பாக்குற இல்லையா?
ஆமா.
ரெண்டு சைடும் கடல் இருக்குதுல்ல.
ம்
இப்ப வழிகாட்டியா அங்க சில நம்பர்ஸ் கொடுத்துருக்குது, அதை இணைக்கலாமா?
ம் ம்
1ஆம் நம்பர்ல இருந்து 9 வரைக்கும் நீ கனெக்ட் பண்ணணும்.
ம்
ஓகேவா?
ம்
ஓகே, போலாமா? அப்ப அந்த வழிகாட்டியா கடவுள் எப்படி இருக்கிறார் அப்படின்றத அதுல பார்ப்போம். நம்பர் 1க்கு போவோமா? 1, அப்படியே 2க்கு வா.
1 2 3 4 5 6 7 8 9.
2 3 4 5 6 7 8 9.
10, 11.
பாத்தியா, கடவுள் மேகஸ்தம்பமா அக்கினி ஸ்தம்பமா அவர் மகிமையில இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்றாரு?
அக்கினி கூட்டிட்டு போயிருக்காங்க.
Very good. அப்ப நமக்கும் ஒரு வழிகாட்டி கடவுள் நமக்கு இருக்கணும்ல.
ம்
கடவுள் நமக்கு வழிகாட்டியா இல்லைன்னா நம்ம கதை என்ன?
கந்தல்.
ஆமா, அதனால நம்ம வழிகாட்டி கடவுளோட கூட நம்ம நடப்போம். இந்த பாடத்துக்கான கருப்பொருள் என்ன தெரியுமா?
என்ன அங்கிள்?
நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் தேவனை தொழுகிறோம்.
அப்படியா அங்கிள்?
புரியுதா?
ம், புரியுது.
நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் தேவனை தொழுகிறோம்.
Okay uncle.
Okay children, இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அப்படிதானே டைட்டஸ்?
ஆமா அங்கிள்.
ஓகே, நெக்ஸ்ட் வீக்கு புது பாடத்தோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Bye.
Bye. God bless you.
God bless you.